வீட்டம்மாவோட அண்ணன்.
அப்படியா செல்வா, அப்படியா மச்சனா?
வாழ்க்கைக்கு வழிகாட்டும் தமிழ் இலக்கியங்கள் என்ற தலைப்பில் ஐயா அவர்கள் உரையாற்ற இருக்கிறார். அவருடைய பேச்சை கேட்க நாமெல்லாம் ஆர்வமாக இருக்கிறோம். நான் ஏற்கனவே சொன்னது போல காஞ்சி மகா பெரியவர் நண்பர் ஒருவரிடம், ஆசி பெற வந்த ஒருவரிடம், நீ கீதா உபதேசம் செய் என்று சொல்லியிருந்தார். அவர் அந்த மகாபாரத உபதேசம் செய்ய சென்றவர் 2 நாட்களுக்கு பிறகு திரும்பி வந்து மகா பெரியவரிடம், ஐயா உபதேசம் கேட்க யாரும் வருவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு எத்தனை பேர் வந்தாங்கன்னா 2 பேர் தான் வந்தாங்க அப்படின்னு. அப்போ பெரியவா சொல்லியிருக்காரு, கை கொடுக்குறாரு, வந்தா உனக்கு நல்ல கூட்டம் வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி. என்னய்யா நீங்க எப்படி சொல்றீங்க, ஒரே 2 பேர் தான் வந்தாங்கன்னு சொல்லி நான் வருத்தத்தோட சொல்றேன் அப்படின்னு இருக்காரு. அந்த கீதா உபதேசத்தை வந்து கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்து அது ஒரே ஒரு ஆளுக்கு தான் பண்ணார். ஒரு ஆள் தான் கேட்டான், அர்ஜுனன் மட்டும் தான் கேட்டான். உனக்காக 2 பேர் வந்திருக்காங்களே, அதனால நல்ல கூட்டம் சொல்லி சொன்னாராம். அந்த வகையில நாம மனநிறைவு கொள்வோம். ஐயா அவர்களுடைய உரையை கேட்டு மகிழ்வோம்.
பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத்திலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்து நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்தோரை மறுப்பிலே பயின்ற பாவை அன்னை தமிழே முதல்வர். நல்லாரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்று என்றார் மூதுரையில் ஔவையார். அதே போல நல்லோராய் இந்த அவையை நிறைத்து கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல் மிகு ஆளுமைகளாக பாரதி இலக்கிய மன்றத்தின் பாரதி பட்டிமன்றத்தின் நடுவராக தலைவராக இருந்து சிறப்பாக வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் முத்துப்பாண்டி சார் அவர்களையும், மேலும் நம்முடைய கோவில்பட்டி மாவட்டத்தின் தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழக தலைவராக மிக சிறப்பாக வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு நண்பர் ஆனந்த் சார் அவர்களையும், மேலும் ஆசிரியர் பணியிலே ஒரு அறப்பணியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல் மிகு நண்பர்கள் முத்துமணி சார் மற்றும் மாரியப்பன் சார் ஒவ்வொருவரையும் இந்த இனிய மாலை நேரத்திலே வணங்குவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ் என்று எடுத்துக்கொண்டாலே அமிழ்து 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 என்று சொல்லும்போது தமிழ் என்று வரும். தமிழ் தமிழ் என்று சொன்னால் அது அமிழ்தமாக இருக்கும். அப்படி தமிழ் என்றாலே நமக்கு இனிக்கக்கூடியது. அமுதம் என்பது நமது வாழ்வை மிக சிறப்பாக நம்முடைய உடலை மேம்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான ஒன்று. அப்படிப்பட்ட இந்த தமிழில் காணப்படக்கூடிய இலக்கியங்கள் என்று பார்க்கும்போது நாம் வேறு எங்கும் தேவையில்லை, எங்கும் செல்ல வேண்டியதில்லை, எந்த ஒரு பெரியோரும் தேவையில்லை நமக்கு ஒரு நல் வழியில் நடத்துவதற்கு. எல்லாமே நமக்கு நம்முடைய தமிழ் இலக்கியங்களிலே இருக்கின்றன.
ஒரு மனிதன் எப்படி ஒரு மேம்பட்ட மனிதனாக வாழ முடியும், ஒரு மிகச்சிறந்த மனிதனாக இந்த சமுதாயத்திலே வளம் வர முடியும் என்று உங்களுக்கு யார் இப்படி வழிநடத்த முடியும் என்று யாராவது கேட்டால் கண்டிப்பாக என்னுடைய தமிழ் இலக்கியங்கள் வழிநடத்த முடியும் என்றுதான் நமக்கு தமிழ் பாடத்திட்டங்களையே நம்முடைய பள்ளிகளில் மாணவர்களுக்கு ஆத்திசூடியில் தொடங்கி சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆத்திசூடியிலே அவர் அழகாக சொல்லுவார், அறம் செய்ய விரும்பு என்று. இந்த அறம் என்ற சொல் இது இருந்தாலே போதும், இந்த மனித சமூகமே ஒரு மிக சிறப்பான நிலையை எய்த முடியும். அப்படிப்பட்ட ஒரு சொல் தான் அந்த அறம். அறம் செய்ய விரும்பு என்று 1ஆம் வகுப்பிலே நம்முடைய குழந்தை செல்வங்கள் படிப்பார்கள். நாம் இன்னும் சற்று பின்னோக்கி பார்க்கும்போது ஒரு மனித வாழ்க்கைக்கு அடிப்படையான தேவைகள் என்ன, அடிப்படையான குணங்கள் என்ன என்று பார்க்கும்போது எல்லாமே நம்முடைய இலக்கியங்கள், தமிழ் இலக்கியங்களிலே பொதிந்திருக்கின்றது. இதைத்தான் நம்முடைய தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகள், இந்த காந்தியடிகளுக்கு தமிழ் மீது தமிழராக பிறக்கவில்லை என்ற ஒரு ஏக்கம் இருக்கும். ஏனென்று பார்த்தால் அவருக்கு ரஷ்ய எழுத்தாளர் லியோ டால்ஸ்டாயுடைய படைப்புகள் ரொம்ப பிடிக்கும். அப்ப அந்த லியோ டால்ஸ்டாயோட படைப்புகள் அவர் தொடர்ந்து விரும்பி வாங்கி படித்துக் கொண்டிருப்பார். அப்படி படித்துக் கொண்டிருக்கும் போது அவர் வந்து ஒரு வாசகனாக தன்னுடைய ஆசிரியருக்கு, தன்னுடைய அந்த நூல் ஆசிரியருக்கு ஒரு கடிதம் எழுத வேண்டும் என்று அவர் நினைக்கும் போது அவர் வந்து லியோ டால்ஸ்டாய்க்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். எழுதும்போது உங்களுடைய படைப்புகள் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஐயா, உங்களுடைய இந்த படைப்புகள்ல வந்து நான் வந்து ஒரு தீவிர ரசிகராக இருக்கிறேன். நான் வந்து இந்த உங்களை நீங்க சொல்லக்கூடிய அந்த அறக்கருத்துக்கள் எல்லாமே என்னுடைய வாழ்க்கை பாதையை நல்லா வழி நடத்துது. அப்படிப்பட்ட அறக்கருத்துக்கள் உங்களுடையதா இருக்கு. நான் எனக்கு வந்து உங்க மேல அளவு கடந்த பாசம். அதனாலதான் நான் வந்து ஒரு பெரிய காய்கறி ஒரு பண்ணை ஒண்ணு வாங்கியிருக்கிறேன். அந்த பெரிய பண்ணையில, விவசாய பண்ணையில, அந்த பண்ணைக்கு பேரே நான் உங்க பேர் தான் வச்சிருக்கிறேன். கண்டிப்பா நீங்க வந்து இந்த இடத்துல வந்து உங்களுடைய காலடியை பதிச்சுட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருந்தார். அப்ப லியோ டால்ஸ்டாய் சொல்றாரு, அவர் அப்ப கடித போக்குவரத்து தானே, கொஞ்ச நாட்கள் கழித்து அங்கிருந்து ஒரு கடிதம் வருது. அப்படி கடிதம் வரும்போது அந்த கடிதத்துல லியோ டால்ஸ்டாய் என்ன குறிப்பிடுறாருன்னா, இந்த மாதிரி ஒரு தீவிர வாசகர் எனக்கு கிடைச்சதுக்கு உண்மையில நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதே நீங்க வாங்கின ஒரு விவசாய பண்ணையில என்னுடைய பேரை, உங்களுடைய பெற்றோரோ உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவங்க பேரோ இல்லைன்னா உங்களுடைய கடவுள் பேரோ எதுவுமே இல்லாம என்னுடைய பேரை நீங்க வச்சிருக்கீங்க அப்படிங்கும்போது மிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனா அதே சமயம் எனக்கு வந்து வயசு ரொம்ப ஆயிடுச்சு, அதனால அவ்வளவு தூரம் என்னால பிரயாணம் செய்ய முடியாது. ஆனா நீங்க ஒரு தகவல் கேட்டிருந்தீங்க, அதாவது இந்த அறம் சார்ந்த இந்த கருத்துக்கள்லாம் நீங்க எங்க இருந்து எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி, அது கண்டிப்பா நான் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் வந்து இந்த ஜெர்மானிய மொழியில ஒரு புத்தகத்தை படிச்சேன். அந்த புத்தகம் வந்து ஒரு மொழிபெயர்ப்பு புத்தகமா இருந்துச்சு. அதை எழுதுனது யாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது வந்து உங்க நாட்டுல பிறந்த ஒரு எழுத்தாளர் தானா. அவர் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாராம். அந்த புத்தகத்துலதான் அவ்வளோ கருத்துக்கள் இருக்குது. அது யாரு அப்படின்னா திருவள்ளுவர். உங்க நாட்டுல தமிழ்நாடுங்கிற ஒரு மாநிலத்துல பிறந்த திருவள்ளுவர் தமிழ்ல எழுதின நூல் இந்த ஒரு திருக்குறள்ல தான் அவ்வளோ கருத்துக்கள் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அப்படியா அப்படின்னு சொல்லி அவர் அதுக்கப்புறம் தான் அந்த திருக்குறளை வாங்கி படிக்கிறாரு. அப்படி திருக்குறளை வாங்கி படிக்கிறதுக்கு திருக்குறளுடைய தாய்மொழியாகிய தமிழ் அவருக்கு தெரியாது. அப்ப அதனாலதான் அவர் வந்து ஐயோ நமக்கு வந்து இந்த திருக்குறளை தாய்மொழியில தமிழ் மொழியில படிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப வருத்தப்பட்டதாகவும், அதே போல அவர் இங்க வந்து பேசக்கூடிய ஒவ்வொரு மேடைகள்லையுமே கண்டிப்பா நான் வந்து அடுத்த ஒரு பிறவியில தமிழனாக பிறக்க வேண்டும், ஊவே சாமிநாதரிடம் நாம் தமிழ் கற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்ன ஒரு மகான் தான் நம்முடைய தேசத்தந்தை. அவருக்கு அதுல பிடிச்ச திருக்குறள் என்ன அப்படின்னா, அது எல்லாருடைய வாழ்க்கைக்குமே வழிகாட்டக்கூடியது. கற்க கசடற, கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க, எதையெல்லாம் கற்க வேண்டும்? எதை கற்றாலும் கசடர கற்க வேண்டும். சரி, கற்றாச்சு, அதுக்கப்புறம் என்ன செய்யறது? கற்பவையெல்லாம் கற்றபின் நிற்க அதற்கு தக. இதுதான் ரொம்ப முக்கியமானது. அப்போ ஒரு துணைக்கால் இல்லாத ஒரு குறள் இந்த குறள். இந்த துணைக்கால் இல்லாத ஒரு குறள் வாழ்க்கையில எந்த துணை இல்லாம நாமே நம்ம தனி ஒரு மனிதனாக நின்று நம்முடைய அந்த குணநலன்களால் நம்முடைய கல்வியால் நாம் ஒரு சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி காந்தியடிகள் சொல்லியிருக்கிறார். அவர் மட்டும்தான் அப்படி சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு மன்னர் வந்து சொல்லுவாரு, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பயிலும் கற்கை நன்றே, பிச்சை எடுத்தாவது படி அப்படின்னு சொல்லி ஒரு மன்னரே சொல்றாரு அப்படின்னா அப்ப எந்த அளவுக்கு அந்த கல்வியின் மேன்மை. இதை வந்து இந்த காந்தியடிகள் வந்து தமிழ் இலக்கியங்கள் பக்கம் அவர் வந்து திரும்புறதுக்கு காரணம் வந்து இது ஒரு முக்கியமான ஒரு விடயம். அதே போல இப்ப கல்வி அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது கல்வி வந்து ஒரு மனிதனை ஒரு விலங்கு நிலைக்கும் மனித நிலைக்கும் ஒரு வித்தியாசத்தை படுத்துவதே கல்விதான். ஏன்னா இந்த கல்வி இல்லை அப்படின்னா கண்ணுடையர் என்பவர் கற்றோர். அப்படி கல்வி கற்கல அப்படின்னா அவர் முகத்தில இருந்து புண்ணுடையவர் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லுவார். இது மட்டும்தான் அவர் சொல்றாரா அப்படின்னா வாழ்க்கைக்கு தேவையான ஒவ்வொரு அறக்கருத்துக்களையும் சரி, அதே போல ஒரு அரசாங்கம் நடக்கணும் அப்படின்னா அங்க ஆளக்கூடியவர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னாலும் சரி, எல்லாவற்றிற்கும் தேவையான கருத்துக்கள் எல்லாமே நமக்கு அந்த திருக்குறள் இருக்கு. இது மட்டும்தானா? இல்ல. அதாவது நம்ம வந்து ஒரு வீட்டுக்கு உறவினர்கள் வர்றாங்க, விருந்தினர்கள் வர்றாங்க, அவங்களை எப்படி வரவேற்கணும் அழகா சொல்லியிருப்பார் திருவள்ளுவர். மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்க குழையும் விருந்து. அதாவது விருந்தினர் வர்றாங்க அப்படின்னா நம்ம வந்து வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி முகமலர்ச்சியோட வரவேற்றோம் அப்படின்னா வர்றவங்க வந்து ரொம்ப மகிழ்ச்சியோட வீட்டுக்குள்ள வர்றாங்க. வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவங்க ஏன்டா வந்தோன்னு அதுக்கடுத்து ஏரியா பக்கமா வர மாட்டாங்க. அப்ப இப்படி ஒரு அதை வந்து அந்த அனிச்ச மலரை எடுத்து காட்டி நமக்கு வந்து மிக சிறப்பாக திருவள்ளுவர் எடுத்து சொல்லியிருப்பாரு. அதே போல அவர் மட்டும் தான் சொல்லியிருக்காருன்னு பார்த்தா காசி காண்டத்துல ஒரு விருந்தினர் வர்றாங்க அப்படின்னா அவங்களை எப்படி நம்ம வரவேற்கணும் அழகா சொல்லியிருப்பார். விருந்தினனாக ஒருவன் வந்து எதிரின் வியத்தல், நன்மொழி இனிது உரைத்தல், திருந்துர நோக்கல், வருக என உரைத்தல், எழுதல், எந்திரிச்சு போகணும். அவங்க முன்னாடி மகிழ்வன செப்பல், அவங்க எதெல்லாம் மகிழ்ச்சி அடைவாங்களோ அதெல்லாம் சொல்லி அதுதான் விருந்தினர் வந்து நம்ம உபசரிக்கக்கூடிய முறை. மகிழ்வன செப்பல், அவங்க போமெனின் பின் செல்வதாக பரிந்து நன்முகமன் வழங்கல். இப்படி ஒரு 9 படிநிலைகள் அழகா எடுத்து சொல்லியிருப்பார். சரி, போமெனில் பின் செல்வதாதல் நம்ம வழக்கமா அதை செய்வோம். நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தினர் வர்றாங்கன்னா அவங்க கிளம்பும்போது அவங்க பின்னாலே எந்திரிச்சு போவோம். அதை எவ்வளவு தூரம் போகணும் அப்படின்னு சொல்லி பொருணராற்று படையில முடத்தாம கண்ணியார் சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பாருன்னா, காலில் 7 அடி பின் சென்று, 7 அடி வரைக்கும் அவங்க பின்னால போங்க அப்படின்னு. அப்ப இந்த மாதிரி எல்லாம் ஒரு சிறப்பான வாழ்வியல் கருத்துல நம்முடைய இலக்கியங்கள் நமக்கு சொல்லித் தருது. அது வந்து சங்க இலக்கியங்கள் தொட்டு இந்த கால இலக்கியங்கள் வரைக்கும் ஒரு கடவுள் பக்தி அது எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா திருவாசகத்துல அழகா சொல்லியிருப்பார் மாணிக்கவாசகர். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன்விரையார் கலர், அதாவது கடவுளை போய் அவரை போய் பார்க்கும்போது அவருடைய மேனிலாம் சிலிர்க்குதான். விதிர் விதிர்த்து உன்விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி சயசய போற்றி எனும் கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே அப்படின்னு பாடுறாரு. அதாவது அதுக்காக தான் சொல்லுவாங்க, திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கு உருகார். இவ்வளவு அழகா மாணிக்கவாசகர் வந்து உருகி உருகி எழுதியிருப்பார். தமிழ் பற்று ஒரு கடவுளை தாண்டி தாயை தாண்டி அடுத்து வந்து நமக்கு எந்த பற்று இருக்கணும் அப்படின்னா தாய்மொழி பற்று இருக்கு. அப்படிங்கும்போது அந்த தாய்மொழி பற்று எப்படி இருக்கணும் அப்படின்னா அது கவிஞர் சச்சிதானந்தன் அழகா சொல்றாரு. அவர்தான் வாழும் போதும் சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலிலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் சொன்னவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பொன்னின் குவை பொற்குவியல் எனக்கு வேண்டியதில்லை, என்னை போற்றும் புகழ் எனக்கு வேண்டியதில்லை, மன்னன் முடி அந்த கிரீடம் அது எனக்கு வேண்டியதில்லை, அந்த மாறன் அழகு மன்மதனுடைய அழகு அது எனக்கு வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய சொல்வார். எதெல்லாம் எனக்கு வேண்டியதில்லைன்னு சொல்லி கடைசியில கன்னி தமிழ் எனக்கு வேணுமேயடா, புகழ் கம்பன் கவி எனக்கு வேணுமேயடா, நூல்கள் கனித்தமிழில் அள்ளிட வேண்டும், அதை நோக்கி என் தமிழ் பசியும் ஆறிட வேண்டும். தமிழ் பசி வந்து ஒரு நாள் அடங்காதது. ஏன்னா கேட்க கேட்க இவ்வளவு இருக்குதா, இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்களா, இப்படிலாம் மனிதர்கள் வாழ முடியுமா? ஏன்னா புறநானூற்று வீரத்தாய் நம்ம படிச்சிருப்போம். முதல் நாள் போரில் தன்னுடைய தந்தையை இழந்தாள், மறுநாள் போரில் கணவனை இழந்தாள், மூன்றாம் நாள் போரில் தன்னுடைய ஒரே மகன் அவனை இழந்துட்டா. இழந்த போதும் அவள் வருந்தவில்லை. எதற்காக அவள் வருந்துகிறாள்?
பாரதியார்.
அவருடைய மறுநாள் போறதுக்கு ஆள் இல்ல, இன்னொன்னு அவன் முதுகில் புண்பட்டு செத்தான் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் ஒண்ணு வந்திருக்கும். அது பொய் அப்படின்னு சொல்லி அவ போர்க்களத்துல போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவ மகிழ்ச்சி அடைந்தாள். இறப்பிலும் மகிழ்ச்சி அடைந்தாள் அப்படின்னா மகன் வீரனாக இருந்தான். அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு செல்வம் ஒவ்வொரு பொருள் வந்து ஒரு சிறந்ததாக கருதப்படுது. ஒரு காலத்துல செல்வம் சிறந்ததாக கருதப்பட்டது, ஒரு காலத்துல வீரம் சிறந்ததாக கருதப்பட்டது. ஆனா எல்லா காலத்திலையும் சிறந்ததாக கருதப்படுவது அப்படின்னு பார்த்தோம்னா அது கல்வி. எல்லா காலத்திலையும் சிறந்ததாக கருதப்படுது. பொருள் ஒரு காலத்துல சிறந்தது அப்படின்னா திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார், பொருள் செயல் வகை அப்படிங்கிற ஒரு அதிகாரத்துல, பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள். ஒரு பொருட்டாக மதிக்காத ஒரு ஆளை கூட அவன்கிட்ட கோடி கோடியா பணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே அவனை தேடி போய் ஒரு நிகழ்ச்சி நடத்தணுமா ஏதோ செய்யுங்க எல்லாம் கண்டிப்பா கேட்பாங்க. அப்போ ஒரு பொருட்டாக மதிக்காதவரை கூட பணம் எப்படினாலும் வந்திருக்கலாம், பிறர் மதிக்குமாறு செய்வதில் இந்த பொருளுக்கு இணையானது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அதுக்கு அடுத்த திருக்குறள்லயே அவர் சொல்லிடுவார், அந்த பொருள் எப்படிப்பட்டதா இருக்கணும், அந்த எந்த பொருள் நமக்கு வந்து மகிழ்ச்சியை தரும். அறனீனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். தீது இல்லாம சேர்க்கக்கூடிய செல்வமா இருக்கணும். அதுதான் ஒருவருக்கு அறத்தையும் கொடுக்கும் செல்வத்தையும் கொடுக்கும். அப்படி இல்லாம வேற எதுவுமே மகிழ்ச்சியை கொடுக்கவே கொடுக்காது. அதே போல ஒரு தமிழர்கள் அப்படின்னாலே நமக்கு வந்து ஈகை குணம் அது வந்து ரொம்ப இருக்கும். இது எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நாம வந்து கொஞ்சம் காலம் பின்னோக்கி போவோம். அப்ப ஒரு சிலப்பதிகாரத்துல பாக்குறோம் அப்படின்னா அங்க வந்து தன்னுடைய கணவன் இழந்திருக்கிறா கண்ணகி, அவ வந்து பாண்டிய மன்னன் போய் கேட்கிறான். அப்படி கேட்கும்போது அவன் வந்து நீ யாருமா அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அந்த நேரத்துல அந்த கண்ணகி சொல்லுது, வாயிற் கடைமணி நடுநான எள்ளறு சிறப்பின் இமையவர் வியப்ப புல் உரு புண்கண் தீர்த்தோன் அஞ்சியும். அப்படின்னா ஒரு புல், ஒரு பறவை, அவனுடைய துயரை தீர்த்தவன் ஒருத்தன் இருக்கான். யாருன்னா அவனுடைய மடியில வந்து ஒரு பறவை, ஒரு புறா வந்து விழுது, அது வந்து வலியால துடிச்சுக்கிட்டு இருக்குது. அப்ப அந்த நேரத்துல அந்த மன்னன் வந்து அவன் வந்து ஒரு மன்னன், ஆனா அந்த வேடனுக்கு வந்து அதை அடிச்சு அந்த வேடனுக்கு வந்து அவன் மன்னன் தெரியாது. அவன் என்ன கேட்கிறான், இன்னைக்கு வந்து என்னுடைய குழந்தைகளுக்கு உணவு இந்த புறா தான், எனக்கு இது வேணும், என்னுடைய சதை கண்டிப்பா வேணும்னு சொல்லும்போது உனக்கு தேவை சதை தானப்பா, இந்த என்னுடைய தொடையை அறுத்து நீ எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி அந்த புறாவிற்கு ஈடாக தொடையை அறுத்து அவன் துலாக்கோல்ல வைக்கிறான். ஆனா அப்பவும் அது ஈடாகல. கடைசியில தானே அந்த துலாக்கோல்ல ஏறி நிற்கிறான்.
அவன் தான் சிபி சக்கரவர்த்தி. அடுத்து வாயிற் கடைமணி நடுநா நடுங்க ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சு சுட தான் தன் அரும்பெறல் புதல்வனை ஆழியின் மடித்தோன். அருமையா பிறந்த ஒரு பையனையும் தேர்காலில் கொண்டு போய் அந்த சக்கரத்துல வைக்கிறான். யார் அப்படின்னா மனுநீதி சோழன். எதற்காக? என்னுடைய கன்றை வந்து அந்த அரசனுடைய மகன் வந்து தேர் ஏற்றி கொன்று விட்டான், எனக்கு நீதி வேணும்னு சொல்லி ஆராய்ச்சி மணி அடிக்குது அங்க போய் அந்த பசு. அப்ப அதை பார்த்த உடனே அந்த பசுவின் துயரத்தை தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய மகனையே தேர்காலில் இட்டு கொன்றான். அப்படிப்பட்ட நீதி தவறாத மன்னர்கள் வாழ்ந்த ஊர் தான் எங்க ஊரு. அப்ப எந்த ஊரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அடுத்து சொல்றான், வாயிற் கடைமணி நடுனா நடுங்க ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சு சுட தான் தன் அரும்பெறல் புதல்வனை ஆழியின் மடித்தோன் பெரும் பெயர் புகார் என் பதிய ஊர். அந்த ஊர்ல தான் என்னுடைய, அதுதான் என்னுடைய ஊரு. அந்த ஊர்ல ஏசா சிறப்பின் இசை விலங்கு பெருங்குடி மாசாத்து வாணிகன் மகனையாகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கடல் மன்னா நின் நகர் புகுந்து ஈங்கு முன்பார் கொலைக்களப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பேன் பெயரே. அதாவது ஒரு உலகத்திலேயே ஒரு தன்னை இன்ட்ரடியூஸ் பண்றது, தன்னை அறிமுகம் செய்யறது இவ்வளவு ஒரு நீளமான ஒரு அறிமுகம் அப்படிங்கிறது அது கண்ணகியினுடைய அறிமுகமா தான் இருக்கும். அந்த அறிமுகத்திலேயே தமிழர்கள் எப்படிப்பட்டவர்கள், நீதி பிறழாதவர்கள். அப்போ நம்ம இந்த இடத்துல பாண்டிய நெடுஞ்செழியனை குற்றவாளியா பாக்குறோமா அப்படின்னா அவனும் இல்லை. அவன் வந்து என்னுடைய ஆட்சியில எனக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு தவறு நிகழ்ந்துச்சு, ஆனா அதுக்கு நான் தான் பொறுப்பு. அப்ப கண்டிப்பா உயிருக்கு ஈடு இன்னொரு உயிர் தான் அப்படின்னு சொல்லிட்டு கெடுக வேண்டாம் ஆயுள். ஏன்னா அவனுடைய அறம் வந்து அவனை கொல்லுது. ஐயோ அரசியல்ல நான் தப்பு பண்ணிட்டேன். ஆனா இன்னைக்கு அப்படி எங்கேயுமே கிடையாது. ஆனா அந்த காலத்துல இப்படியெல்லாம் அரசர்கள் இருந்திருக்காங்க. உடனே அவருடைய ஆயுள் உடனே இறந்துடுறாரு. அவருடைய மனைவி கணவனை இழந்தவர்களுக்கு கண்டிப்பாக ஈடு இணை எதுவுமே கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களும் இறந்துடுறாங்க. இப்படி ஒரு அறம் சார்ந்த ஒரு வாழ்வு நம்முடைய தமிழர்களுடைய வாழ்வு. நம்ம இலக்கியங்களை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு இலக்கியத்தை நாம் எடுத்துக்கொண்டாலும் அது நமக்கு கண்டிப்பாக ஒரு வாழ்வியல் அறத்தை கற்றுக் கொடுக்கும். நன்றி ஒருவருக்கு செய்த கால் அந்நன்றி என்று தருங்கொள் என வேண்டாம். மூதுரையில் ஔவையார் சொல்லியிருப்பார். ஏன் வேண்டாம்? உனக்கு யாராவது ஒருத்தவங்க நீ நன்றி செஞ்சிருக்க, நல்லது செஞ்சிருக்க அப்படின்னா திரும்ப நமக்கு அவங்க தருவாங்களா, இல்ல எப்ப தருவாங்க, அந்த மாதிரி என்னைக்கும் எதிர்பார்க்காத. நின்று தளரா வளர் தெங்கு தாழுண்ட நீரை தலையாலே தான் தருவதால். காலில் வச்சு தென்னை மரம் தண்ணி குடிக்குது, ஆனா அதனுடைய பலன் எங்க கொடுக்குது? தலையில கொடுக்குது. அதனால என்னைக்கா இருந்தாலும் உனக்குரிய பலன் வந்து கிடைக்கவே செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி தமிழ் இலக்கியங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு இலக்கியங்கள், இப்ப புறநானூற்று எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அழகான ஒரு பாடல், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிற மாதிரி. இப்ப வள்ளுவர் எப்படி பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொல்லியிருப்பாரோ அதே மாதிரி கனி யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
ஒரு இன்னைக்கு தான் ஒரு குளோபல் வில்லேஜ்னு சொல்றாங்க. குளோபலைசேஷன் ஒரு 20 ஆண்டுகளா, இப்ப ஒரு 20 30 ஆண்டுகள் இருக்கும், 25 35 ஆண்டுகள் இருக்கும், அது 90க்கு அப்புறம். ஆனா 2000 வருஷத்துக்கு முன்னாலேயே யாதும் ஊரே யாவரும் கேளீர். அப்துல் கலாம் அதை அழகா சொல்லுவார், எங்க போனாலும் அது சொல்லுவார், யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இந்த ஒரு பாட்டை மட்டும் நம்ம படிச்சு நம்முடைய வாழ்க்கையை நம்ம கடைபிடித்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு சிறந்த ஒரு மனிதநேயம் மிக்கவராக, ஒரு மனிதராக நம்ம வாழ முடியும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன சாதலும் புதுவதன்றே, வாழ்தல் இனிதன மகிழ்ந்தன்றும் இளமே, முனிவின் இன்னாதென்றிலும் இளமே. மின்னொடு வானம் தண்டுளி தலையானாது கல்பொருதிறங்கும் மல்லற் பேரியாற்று நீர்வழிப்படும் புனை போல் ஆறுயிர் முறைவழிப்படும் என்பது திறவோர் காட்சியிற் தெளிந்தனமாகலின் மாட்சியின் பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே. பெரியோரை வியத்தல் வந்து தேவையில்லாதது, அது வந்து நமக்கு நல்லது கிடையாது, அது செய்யக்கூடாது. பெரியோரை வியக்கவே கூடாது. சிறியோரை இகழ்தல் அதே ரொம்ப மோசமானது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு உயர்ந்த நிலையில, ஒரு உயர்ந்த பதவியில அப்படி இருக்கிறவங்களை வந்து வியந்து பேசுவதும், ஒரு தாழ்ந்த நிலையில இருக்கிற ஒரு ஏழைகளாக இருக்கிறவங்கள வச்சுக்கலாம், அப்ப அவங்கள வந்து ஒரு மதிக்காமல் இருப்பதும், இந்த மாதிரி நிறைய நிகழ்வு. இதை வந்து பெரியோரை வியத்தல் இளமை, அது தெரியல. ஆனா சிறியோரை இகழ்தல் ரொம்ப தீங்கை தரக்கூடியது அப்படின்னு சொல்லி ரொம்ப அருமையா எழுதுவார். இப்படி அன்னைக்கு காலத்திலிருந்து இன்னைக்கு காலம் வரைக்கும் எந்த ஒரு இலக்கியங்களை நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னாலும் அது வந்து நமக்கு தமிழர்களாகி நமக்கு வந்து வாழ்வியல் நிகழ்வுகளை நமக்கு கற்றுத்தருகிறது, வாழ்க்கைக்கு வழிகாட்டுகிறது. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் வேண்டும். அழகா சொல்லுவாங்க. இந்த திருக்குறள் எல்லா இலக்கியங்களையும் எவ்வளவோ அறக்கருத்துக்கள் இருக்கு. இந்த அறக்கருத்துக்கள் எல்லாமே மொத்த வடிவமாக ரெண்டே ரெண்டு வரியில திருக்குறள் இருக்கு நம்மளுக்கு. அப்ப இந்த மாதிரி அந்த நம்முடைய இலக்கியங்கள் ஒவ்வொன்றையுமே நம்ம படிச்சு அதன்படி அதை மனதில் ஏற்று அதன்படி நடந்தோம் என்றால், நடக்க முயற்சித்தோம் என்றாலே நாம் வந்து ஒரு சிறந்த மனிதர்களாக, மனித நேயம் மிக்கவர்களாக, தமிழர்களாக, நல்லவர்களாக, இந்த ஒரு சிறந்த சமுதாயத்தை படைக்கக்கூடிய ஒரு திறன் பெற்றவர்களாக மாற முடியும், மாற வேண்டும் என்று கூறி அருமையான இந்த ஒரு மாலை பொழுதிலே ஒரு நல்ல வாய்ப்பை அளித்த நம்முடைய பாரதி இலக்கிய மன்றத்தினர், நம்முடைய முத்துப்பாண்டி சார் மற்றும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
சார் அவருடைய இதை வந்து நீங்கள் சாருடைய உரையை தொடங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆமாம், அதான் நான் எப்படி இருந்தது, என்ன என்னுடைய விமர்சன உரை.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது தமிழையா அப்படிங்கிறதுக்கு இலக்கணமா நான் நிறைய பேர்ட்ட படிச்சிருக்கிறேன். இருந்த போதும் இவர்கிட்ட இப்ப ரீசெண்டா இருக்கிற பழைய தமிழையாக்கள்லாம் பார்த்துருக்கிறேன்.
அருமையா படிச்சாரு.
அதே தமிழையாவை பார்க்கறது இவர்கிட்ட தான் பார்க்குறேன். எப்படி என்றால் எனக்கு இப்போ நிறைய நாங்கள் ஏதோ பேருக்கு இப்போ நான் கூட போயிட்டு எம்ஏ எல்லாம் முடிச்சிருக்கிறேன், தமிழ் தான். ஆனால் இவர் மாதிரி புலமையாக அந்த ஒவ்வொரு செய்யுளையும் இப்போ புறநானூறு, அகநானூறு, திருக்குறள், அப்புறம் ஒவ்வொன்றையும் அப்படியே ஒரு சுத்து சுத்தி என்ன பாயிண்ட் சொல்லணுமோ அந்த மாதிரி தான் சொல்றாங்க. எனக்கே புல் அரிக்குது உண்மையில. அவ தமிழை நானே நினைச்சிடணும் இன்னொரு வாட்டி திரும்ப கத்துக்கிறணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை ஐயா அவங்க நமக்கு கொடுக்குறாங்க. ஐயாவை தொடர்ந்து நம்ம பின்பற்றி அவரை வச்சு நம்ம ஒரு இம்ப்ரெஷனா ஆகி படிக்கணும்னு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளை வச்சு வாழ்த்துக்கள் ஐயா உங்களுக்கு ரொம்ப.
இல்லைங்க, போட்டோ எடுக்காரு. இல்லைங்க.
இல்ல இல்ல.
நான் லாஸ்ட்ல போட்டோ எடுக்கிறோம், நீங்கள்
சார் நீங்க உட்காருங்க.
நீங்கள் பாருங்க.
நீங்க உட்காருங்க. ரைட்டு, அருமை.
ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்பு நடந்த கூட்டத்தில் சார் அவங்களை வந்து நீங்கள் கலந்துக்குங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தேன். சார் வந்திருந்தாங்க பக்கத்தில்.
ஆமாங்க.
ஆமாம், அப்போ வந்திருந்தாங்க. அப்போவே நீங்கள் வந்து சிறப்பு பேச்சாளர் வந்து கருத்துரை வழங்கணும்னு சொன்னேன், கண்டிப்பாக வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போது இந்த மாதம் கேட்டுக்கொண்டபடி ஐயா அவர்கள் வந்து உண்மையிலேயே முத்துமணி சார் சொன்னது மாதிரி அவ்வளோ ஒரு அருவியாக வந்து தமிழை பொழிஞ்சிருக்கிறாரு. ரொம்ப அற்புதமாக இருந்தது. நல்லா என்ன ஒரு இது, நாம் பாக்கியம் செய்தவர்கள் அவங்க வர இயலாதவர்கள் வந்து அந்த பாக்கியம் கிடைக்கப்பெறாதவர்கள், அவ்வளோதான். என்ன சொல்லியிருந்தோம், வர இயலவில்லை இருந்தாலும் நாம் அதை கேட்டு அந்த இன்பத்தை அனுபவித்து என்பது நமக்கு மகிழ்ச்சியான செய்தி.
உண்மையிலேயே உங்க பேச்ச நான் கேட்கல இது வரைக்கும். நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. என்ன ஏன்னா நீங்களும் தமிழையா தானே, அதுக்காக இளைய தலைமுறையாவே இருக்கீங்கல்ல.
அதில் ஆமாம், அதை அதான்
இளைய தலைமுறையில நிறைய பாக்குறேன் அவர்கிட்ட. அதனால
ஐயாட்ட இன்னைக்கு பேசுனதுல எனக்கு பிடிச்ச விஷயம் ரொம்ப என்னன்னு கேட்டால், அந்த அவர் ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் கூட மாணிக்க வாசகருடைய அந்த மெய்தான் அறிவீரில் அந்த பாடலை வந்து அந்த சொன்னதும் மேலே எனக்கு என்னுடைய மனம் ரொம்ப கவர்ந்ததாக இருந்தது. ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிறைவான ஒரு நிகழ்ச்சியாக இருந்தது. தொடர்ந்து அவர் நமது இந்த பாரதி இலக்கிய மன்ற இலக்கிய பணிகளோடு பயணிக்க வேண்டும். எங்களோடு கரம் கோர்த்து அவருடைய பங்கேற்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் இந்த பாரதி இலக்கிய மன்றத்திற்கு நல்க வேண்டும். தூரமாக இருந்தாலும் கூட, மழைக்காலமாக இருந்தாலும் கூட, நான் இங்கே தமிழ் மொழி பொழிந்துவிட்டு நான் செல்கிறேன் என்று ஆமாம் வந்து நேரத்திலே வந்துட்டாங்க.
அதான் தமிழ், அதான் தமிழ்.
சொன்ன நேரத்துக்கு அங்கே வந்திருந்து எனக்கு முன்னாடி வந்து கூட காத்திருந்தாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஆர்வத்தோட, ஏன்னா கூட்டம் குறைவாக இருந்தாலும் கூட நான் கூட நினைச்சேன், நம்ம 4 பேர் இருக்கிறத பார்த்து ஒரு 10 நிமிஷத்துல முடிச்சிருவாரோ அப்படின்னு நினைச்சேன். ஆனால் சொல்ல வந்த செய்திகள் எல்லாம் அவ்வளோ ஆழமாக நல்லா அழகாக ஒரு 1000 பேர் உட்கார்ந்து இருக்கிற இதில் எப்படி சொல்லுவாங்களோ அதே பாங்கில் அப்படியே ஒரு ஆள் இருந்தாலும் சரி 1000 பேர் இருந்தாலும் சரி நான் என்னுடைய பணியை சிறப்பாக செய்வேன் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் அவ்வளோ அழகாக தெள்ள தெளிவாக திருத்தமாக ஐயா அவர்கள் உரையாற்றினார்கள். மிக்க மகிழ்ச்சி. வருகை தந்து சிறப்பித்து அவர்களுக்கு நன்றியையும், வந்து வாய்மொழி கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றியையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையா இருந்துச்சு சார். சூப்பர்.
அது நான் தொடர்ந்து பட்டிமன்றத்துக்குலாம் வரணும்னு சொல்லியிருக்கிறோம். ஆமா, அதான் இந்த கொஞ்சம் ஸ்வீட்டு ஸ்நாக்ஸ் அப்படி சாப்பிட்டுக்குவோம்.
கூப்பிட்ட கூப்பிட்டு.
நாங்கள் சாப்பிட்டோம். நீங்கள் உங்கள் நாகராஜ் என்ன பள்ளிக்கூடத்துல அப்படியே பசியோட
ஆ. வேற.
நன்றி உரை என்னைக்காவது ஒரு நாள் சொல்லுங்கன்னு பார்த்து சொல்ல மாட்டீங்களா?
வட்ட வட்ட பேரை போட்டுருவோம். நன்றி.
வேறு இந்த நாகராஜ் எடுத்துங்க, கொஞ்சம் சாப்பிடுங்க.
ஸ்வீட்டு காரம் சாப்பிடுங்க.
அந்த காரம்.